called uh, naam tamilar Katchi. They have roots all over the world.
என் கட்சியை குறை சொல்றது தான் நீ ஐபிஎஸ் ஆகி வந்திருக்கீங்க. சரி, மோதுறது ஆயிடுச்சு, மோதுவோம் வா. ஆற்றா நீ ஒரு ஐபிஎஸ்.
இப்படி சொல்றது எனக்கே கஷ்டமா தான் இருக்குது.
சொல்லுங்க, சொல்லிருங்க, சொல்லிருங்க.
ஆனா நம்மள நாலு பேர் கஷ்டப்படுத்தி இவ்வளவு வருஷமா கஷ்டப்படுத்திட்டு இருந்த ஒருத்தனை பார்க்கும்போது இல்ல சொல்லிடலாம் தான் தோணுது.
ம்
நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஒரு நாய் இருக்கும் பாத்தீங்களா, அதுக்கு எந்திரிச்சு நடக்கிறதுக்கே வக்கு இருக்காது. அங்க எங்கேயாவது சாப்பாடு போட்டா நடந்து போய் எடுக்க கூட வக்கு இருக்காது. ஆனா அது இன்னொரு ஏரியால வந்து ஒரு மரம் வந்ததும் வல் வல்னு உலகம் பாத்தீங்களா, அது ஒண்ணுமே தெம்பு இருக்காது.
ம் ம்
அது மாதிரி நான் தான் மறுபடியும் சொல்லிட்டேன், சொல்றதுக்கே எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு.
சரி சரி சொல்லு சொல்லிருங்க.
இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் பார்த்தேன், சீமான் தான் பேசியிருக்காரு.
ம் ம்
ஐபிஎஸ் என்னடா நீ I P S, after all I P S off oil மாதிரி பேசிட்டு ஆஃப்டர் ஆல் ஐபிஎஸ் அப்படின்னு ஒரு டைலாக் கொடுத்துருக்காப்புல.
after all after all I P S.
ஆஃப்டர் ஆல் ஐபிஎஸ் நீ என்னடா பண்ணிடுவ, ஏய் முடிஞ்சா வெளில வாடா, எத்தனை வருஷம் நீ ஐபிஎஸ்ல இருப்ப, வெளில வந்தானே ஆகணும், கிரவுண்டுக்கு நீ வந்தானே ஆகணும்னு. இப்போ ஒரு கிரவுண்ட்ல தான் இருக்காரு, அப்படிதானே? ஏன்னா ஐபிஎஸ் வருண்குமார் மேல கடிச்சு பாஞ்சு துப்புறாரு. ஏன்னா அந்த ஆளு ஏரியா விட்டு ஏரியா வந்து அடிச்சிட்டாப்ல. அதாவது இது அரசியல் சூழல்பா, நீ ஐபிஎஸ்னா சட்டம் ஒழுங்கு மட்டும் பாரு, இது அரசியல் பார்க்காதான்னு. ஆக்சுவலி அவர் அந்த மாதிரி எதுவும் போன மாதிரி எனக்கு தெரியல. அவர் என்ன சொல்லியிருக்காரு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்ல, சட்ட துறைமுருகனா முதல்ல அரெஸ்ட் பண்ணிருக்காரு, அப்படிதானே?
இல்ல ஆக்சுவலா பிரச்சனை வந்து இதுக்கு முன்னாடி இருந்து ஆரம்பிச்சிருது. அவர் வந்து ஆ
இல்ல ஃபர்ஸ்ட் இன்னைக்குள்ள பிரச்சனை நம்ம பேசிடுவோம். இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, சண்டிகர்ல ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது. என்ன ஃபிஃப்த் கான்ஃபரன்ஸ், என்ன யாரோடது அப்படின்னா யங் எஸ்பி. எஸ்பி வந்து ஃபர்ஸ்ட் டிஎஸ்பியா இருந்து தான் இவங்கெல்லாம் போவாங்க, அப்பதான் யங் எஸ்பி அப்படின்னா செகண்ட் இன் கமாண்ட் லெவல் சொல்லுவாங்க சிஏபிஎஃப்ல, அதாவது பேராமிலிட்டரியில. இந்த லெவல்ல வந்து ஒரு யங் எஸ்பிகள் ஒரு எழுபத்தஞ்சு பேரை கூப்பிட்டுருக்காங்க. அது போக கமாண்டன்ஸ், கமாண்டன்ஸ் அப்படின்னா எஸ்எஸ்பி, அதாவது சீனியர் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ். இவங்க வந்து எங்க இருப்பாங்க பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் கமாண்டன்ட் வந்து ஒரு பட்டாலியனோட கமாண்ட் பண்றதுதான் கமாண்டன்ட், ஆயிரத்தி இரநூறு இருப்பாங்க. இவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு போலீஸ் என்ன இது அப்படின்னா the bureau of police research and development, அப்புறமா சண்டிகர் போலீஸ், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துறாங்க. அந்த கான்ஃபரன்ஸை தொடங்கி வச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா பஞ்சாப் கவர்னர் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. இதுல வந்து ஒரு நாலு விஷயத்த அவங்க வந்து பேசுறாங்க. நாலு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, new criminal laws, new age technologies for smart policing, cross border terrorism and cyber security. இந்த நாலு விஷயத்துல கிராஸ் பார்டர் டெரரிசம் இங்க அவசியமே கிடையாது. ஆனா நாலாவது ஒரு விஷயம் சொன்னார் பாத்தீங்களா, சைபர் செக்யூரிட்டின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதுலதான் நம்ம சீமான கழுவிலேற்று தூக்கில விட்டு வருண்குமார் ஒரு சம்பவம் பண்ணிட்டார். என்ன பேசியிருக்காரு அப்படின்னா,
அதே அவருக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு, அது அவரே சொல்றார், எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு.
ஆமா
அவர் அதுல அது நமக்கு கிடைச்சது வந்து ஒரு சின்ன பிட்டு வீடியோ மட்டும்தான், பிட்டு வீடியோ தான்.
ஆ ஆமா ஆக்சுவலி
அதுதான் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர் விரிவா பேசியிருக்கிறார்.
ம்
அதுல வந்து தன்னுடைய சொந்த அனுபவத்தை பகிர்ந்து கொண்டது குறித்து தான் அதுல வந்திருக்குது. அதுல வந்து ஒரு சைபர் கிரைம் குறித்து அவர் பேசுறார். தானே வந்து எப்படி வந்து பாதிக்கப்பட்டோம், நாம் தமிழர்னு ஒரு கட்சி இருக்குது, அதுல வந்து தமிழ் இனவாதம் பேசக்கூடிய சாவனிஸ்டுகள் அப்படின்னு சொல்ற அப்படின்னு சொல்றாரு.
ஆ சாவனிஸ்ட் அப்படிங்கிறாரு. என்ன இஷ்டம்?
அவர்கள் வந்து தன் மீது, தன்னுடைய குடும்பத்தின் மீது அட்டாக் பண்ணது, இதை எதிர்கொண்ட அனுபவங்களை அங்க பகிர்ந்திருக்கிறார்.
இல்ல அது வந்து பகிர்தல் அப்படிங்கிறத விட இது எவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்ட்னா, நாடு முழுவதும் இருக்கிற ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்திருக்காங்க, அதுவும் யங் எஸ்பிஐ சரிங்களா, அப்புறம் சீனியர் கமாண்டன்ஸ் எஸ்எஸ்பி, இதெல்லாமே கமாண்டருங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்வையும் ஒன்னா மிங்கிளாகிற ஒரு இடத்துல இவர் வந்து சைபர் செக்யூரிட்டி அப்படிங்கிறது என்னமோ அந்த ஏடிஎம் கார்டுல இருக்கிற பதினாறு நம்பரை சொல்லுங்க, அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கு அதை சொல்லுங்க, உங்களுக்கு நான் ஜிபே பண்ண பாருங்க அதை எனக்கு திருப்பி அனுப்புங்க, இந்த மாதிரிலாம் இல்ல. இதை விட இன்னொரு ஒரு டீம் ஒன்று இருக்குது. இந்த செக்யூரிட்டி வந்து பணம் விஷயம் இல்ல, அதாவது இந்திய அளவுல மக்களிடையே இது வந்து வித விதவிதமான பிரிவினவாதத்தை தூண்டிட்டு இருக்குது. அந்த மாதிரி பிரிவினவாதத்தை தூண்டின ஒரு கட்சிக்காரனை நான் தூக்கி உள்ள வச்சிருக்கு அந்த கட்சி டீல் பண்ண அனுபவத்தை சொல்றாரு
டீல் பண்ண அனுபவத்தை சொல்றாரு. ஆக்சுவலா ஆக்சுவலா என்னன்னா ஒரு ஒரு சம்பவம் சொல்றார். ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது ஒரு ஒரு பைபாஸ் சாலையில. அப்போ அந்த நேரத்துல வந்து ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு போட்டோ ஒன்று போட்டுவிட்டு ஒன்பது பேர் பெண்களை வந்து கொன்னு வீசி எறிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வெளிநாட்டு ஐடியில இருந்து ஒருத்தன் போட்டு விட்டுருக்குறாங்க.
அப்படின்னு ம்
அது யாருன்னு தேடி போய் விசாரிச்சு அரெஸ்ட் பண்ணா அவன் வந்து நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவனா இருக்கிறான்.
ஆமா
ஸோ அதுக்கு பிறகுதான் வந்து இந்த மாதிரி வேலைகளை அவங்க தொடர்ந்து செய்யறாங்க.
ம்
பிஜேபிக்காரங்க தான் இதை நிறைய செய்யறாங்க. அதையே நம்ம இந்த நேரத்துல நம்ம பதிவு பண்ணிப்போம்.
ம் ம்
நிறைய பொய் செய்திகளை பரப்புறது அவங்க தான்.
பரப்புறாங்க.
இது போல அதுக்கு பிறகு அவர் ஃபாலோ பண்றார், கவனிக்க ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி நிறைய வதந்திகள் பரப்புறாங்க. அதுல சாட்டை துரைமுருகனை வந்து ஒரு வழக்குல வந்து அரெஸ்ட் பண்றா அப்படி.
மொத
அதுலதான் வந்து பிரச்சனை ஆரம்பிக்குது.
தலைவர்ல வதந்திகளின் தலைவன்.
ஆமா ஆமா, அங்கதான் வழக்கு கொடுக்குறாங்க.
ம்
அவர் இந்த சண்டாளன்னு பேசி மாட்டுது இல்லையா, அப்ப அதை திருச்சியில தான் வழக்கு கொடுக்குறாங்க.
ஆமா
ஒரு அவர் தலைமையிலான காவல்துறை தான் கைது செய்யுது. கைது செஞ்ச உடனே அவங்க கொதிக்கிறாங்க, இவர் வந்து தமிழர் கிடையாது, இவங்க வந்து அது இது இது அவர் சொல்லல, அவர் சொல்லல.
ம்
அவர் சொன்னது என்னன்னா, அதன் பிறகு என் மீது தாக்குதல் தொடுக்க ஆரம்பிச்சாங்க சைபர்ல.
அவர் மீதுங்கிறத விட அவர் குடும்பத்தின் மீது வன்மமான உங்களுக்கே தெரியும், அந்த நாம் தமிழர் பேர்ல சுத்தி இருக்கிற அந்த ஜோம்பிகள் என்ன செய்வாங்க அப்படின்னா ஆத்தா அம்மா அப்படின்னு எல்லாத்தையும் இழுத்து திட்டுறது,
அவர் குடும்பத்தை கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறது ரெண்டாவது. அவங்க என்னன்னா மிரட்டல் மிரட்டல் செய்யறாங்க.
மார்பிங் பண்றது.
என்னன்னா, நீ அப்படியே நிரந்தரமா அதிகாரியா இருந்துருவியா, நீ வெளியே வர மாட்டியா, வந்ததுக்கு பிறகு நாங்க வந்து உன்னை உட உயிரோட விட மாட்டோம், உன் குடும்பத்தையே அம்மா உன் குழந்தைய இல்லாம பண்ணிடுவோம், குடும்பத்தை இது பண்ணிடுவோம்.
ம் ஆ ஆமா, அது அதுல ஒருத்தர் எனக்கு ஒரு ட்வீட் ஞாபகம் வருது.
ஆமா,
என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்க அண்ணன் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இறந்து போயிரு இல்ல அப்ப இது எவ்வளவு பெரிய கொலை மிரட்டல்.
செத்து பேரு.
ஒரு எஸ்பி, ஒரு எஸ்பிங்கிறது சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ்ங்கிறது ஒரு மாவட்டத்தை கண்காணிக்கக்கூடிய ஒரு பொறுப்புல இருக்கிற ஒரு ஆளை பிடிச்சிட்டு நீ இந்த மாதிரி பேசுனா அப்போ போலீஸ்க்கு மேல என்ன ஒரு மதிப்பு இருக்கும், நன்மதிப்பு இருக்கும், என்ன இது இருக்கும் இதுக்காண்டி.
ஆஹ் ஆமா ஆமா. உம் அம்மா அவங்க மனைவி அவங்களும் வந்து ஒரு எஸ்பி, அவங்க வந்து நாகப்பட்டினம் எஸ்பியா இருக்கிறாங்க.
ஆமா,
அவங்க சேத்துல விட்டு இது பண்றாங்க.
அவங்களையும் சேர்த்து இழுத்து விட்டு
தொடர்ந்து வந்து அவரை வந்து ட்விட்டர்ல வந்து ட்ரோல் பண்றதுங்கிறது நடக்குது. அதன் பிறகு அவங்க யாருன்னு உள்ள போய் பார்த்தா எல்லாம் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நாம் தமிழர் தம்பிகள்.
கட்சி. ம்
இதுல இன்னொரு விஷயம் சேர்ந்து வருது. என்ன அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் பேசியிருக்கிறான். அவன் வந்து என்ன சொல்றான், நாம் தமிழர் கட்சியையோ நம்ம நிர்வாகிகளையோ நம்மளுடைய தலைவர்களையோ யாராவது வந்து தவறா பேசிட்டாலோ விமர்சிச்சிட்டாலோ நாம கும்பலா போய் அட்டாக் பண்ணி காலி பண்ணணும் அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ எப்படி மொப் மென்டாலிட்டி
ஆமா, அவர் வந்து பேசின அந்த ஆடியோ வெளியே வருது. சோ திட்டமிட்டு ஒரு மேல அட்டாக் பண்ணிருக்கிறாங்க.
அட்டாக் பண்ணுங்க. அதாவது sattai வந்து தன்னோட குரூப்ல, வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்றப்ப இந்த மாதிரி எஸ்பி வருண்குமாரை நாம வந்து குரூப்பா போய் அடிக்கணும், அதாவது நாலு பக்கம் இருந்து கார்னர் பண்ணோம் அப்படின்னா அந்த ஆள் அடங்கிடுவான் அப்படின்னு நினைச்சு இது ஒரு பண்ணுது. ஆனா அந்த ஆடியோவும் ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஆமா, விஷயம் என்னன்னா இவர்கள் எஸ்பி வருண்குமாரை மட்டும் இந்த மாதிரி செய்யல, இவர்கள் ரொம்ப காலமாகவே ஒவ்வொருத்தரையும் டார்கெட் வச்சு இந்த மாதிரி அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ஆமா, ம்
நம்ம சுந்தரவள்ளி தோழரை இந்த மாதிரி அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க, பலரையும் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க.
அட்டாக் பண்ணிருக்காங்க.
என்னன்னா இவர் வந்து ஒரு காவல்துறை அதிகாரிங்கிறதுனால நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறதுனால.
சுந்தரவல்லி தோழர் கூட விடுங்க, பெரியார ஈவன் பொட்டம்மா நான் என்னன்னு கேட்டாரு அவரு.
ஆமா ஆமா ஆமா
பொட்டம்மா என்ன பெரிய மயிரா அப்படின்னு கேட்டதுதான் இந்த seeman குரூப், இந்த நாம் தமிழர் குரூப், நாம் தமிழருக்காக உழைக்கிற குரூப்.
ம் ஆமா ஆமா
இப்ப இவ்வளவு அவதூறுகளை பரப்பிட்டு இருக்கிறவங்க மேல
ஓகே, அதுதான் அந்த அவதூறுகள் செய்யக்கூடியவர்களா இருக்கிறாங்க. இந்த இந்த இது வந்து ஒரு கும்பலா இதை செய்யறாங்கன்ற போதுதான் இவர்கள் தனியா ஒரு ஒரு பிராக்டிஸ் இருக்குது. இவர்கள் இனவாத மனநிலை தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்றத அவர் சொல்லியிருக்கிறார்.
அத வந்து அவங்க பேசுறாரு அப்படிதானே.
இதுதான் சொல்லியிருக்கிறார். சோ தன்னுடைய சைபர் கிரைம் தொடர்பான அதனுடைய அனுபவங்களை அங்க பகிர்ந்திருக்கிறார். அதுக்குத்தான் அண்ணனும் தம்பியும் கிடந்து குதிக்கிறாங்க.
seeman வந்து இப்படி ஒரு ஆட்டம் இப்படி ஒரு ஆட்டம், டேய் வா போ,
ஏய் நீ நல்ல தமிழ் தாய்க்கும் தகப்பனுக்கும் பிறந்தியா, உன் தாய்மொழி தமிழா, நீ முதல்ல உன் தாய்மொழி என்னன்னு சொல்லு, அப்படி இப்படின்னு என்கிட்ட வந்து நீ மோதி பாரு, மோதி பார்க்கலாம் அப்படி இப்படிங்கிறாரு.
ஆஹ் சுத்தி சுத்தி அந்த லேப் டெஸ்ட் எடுத்து வந்துருந்தானுங்க. பாது இந்த ஓண்ட தானே மோதிட்டு இருக்காப்ல, வேற யார்ட்ட மோதிட்டு இருக்காப்ல?
இப்ப ஒண்ணு ஒண்ணு சொல்லலையே, அவர் எடுத்த ஒரு வழக்கு, அவர் அவர் அதுல சம்மந்தப்பட்டிருக்கிறாரு ஒரு நேஷனல் கான்ஃபரன்ஸ்ல.
ஆஹ் ஆஹ் இல்ல சொல்லிட்டாதான் என்ன வைப்போம்,
ஆமா, அதுல என்ன தவறு இருக்குது, நீ என்ன பதில் சொல்லிட்டு போ, நீ சாவனிஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு போ.
பதில் சொல்லு. என்ன பிரிவினைவாதம்னு அவர் சொல்லியிருக்காரு. உடனே இங்க idumbavanam karthik வந்து என்ன போஸ்ட் போட்டிருக்காருன்னு பாருங்க.
ம்
அடேங்க அப்பா, அவருக்கு அதுல ஒரு பெருமிதம். என்ன பெருமைனா, அவர்கள் தமிழினவாதம் பேசும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள், அவர்கள் உலகம் முழுவதும் பரவி இருக்கிறார்கள், அவர்களுக்கு நாடு முழுவதும் அனுதாபிகள் இருக்கிறார்கள், தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் இயக்கத்துடன் உறவு வைத்தார்கள். That is absolutely proud and goosebumps, goosebumps அதுக்கு பேரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட் அப்படின்னு idumbavanam karthik மீன்ஸ் பேர் என்னது?
கூஸ்பம்ஸ். ஆஹ் இடும்பாவனம் கார்த்தி தான்.
இல்ல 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 இன்னொரு பேர் ஏதோ ஒண்ணு செல்ல பேர் உண்டு, என்ன கரிக்கஞ்சி.
ம் எது எது?
எஸ் கரிக்கஞ்சி. சரி, ஆனா idumbavanam karthik இதுல ப்ளூடூக்கே காணுங்க.
சரி, ஓகே.
கரிக்கஞ்சி. அப்போ அவர் என்ன இந்த பக்கம் உங்க அண்ணன் என்ன சொல்றாப்ல பேட்டியில, ஏய் நீ எப்படா அப்படி சொல்லலாம் அப்படி இப்படிங்காரு.
ம்
ஏன்னா அவருக்கு தெரியும், பாஜகவோட நம்ம கள்ள குழந்தையாச்சே, நம்ம இந்திய தேசத்தோட உளவுத்துறையோட அமைப்பாச்சே, நாம எப்படி அதுக்கு எதிராக செயல்படுவோம். ஆனா இப்படி
இவரு ப்ரோடு பண்றாரு இல்லையா, கூஸ் பம்பு இதெல்லாம் வருது இல்லையா, திரள் நிதிக்காக கூட இருக்கட்டும், இவருக்கு சப்போர்ட்டா ஒருத்தர் வந்திருக்கிறாரு, மாரிதாஸ்.
ஆஹ் திரள்நிதிக்காக. ஆமா, எங்க பாருங்க, எனக்கு இது ஒண்ணும் புரியும், இது ஒண்ணும் புரிய மாட்டேங்குதுங்க.
அவருக்கு ஒரு பிரச்சனைன்னா உடனே மாரிதாஸ் வந்துருவாரு, ரங்கராஜ் பாண்டே வந்துருவாங்க.
ஏன்னா நாயும் பூனை மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனா நாய்க்கு காலில் அடி போட்டா பூனை வந்து நக்குது, பூனைக்கு அடிபட்டா நாய் வந்து நக்குது.
இல்ல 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 சண்டைங்கிறதெல்லாம் அதெல்லாம் டிராமா, வெளியே பாக்குறது இல்ல.
நல்லா யோசிச்சு பாருங்க.
ஆமா,
கே டி ராகவன் வந்து ஒரு சிக்கல்ல மாட்டினாரு. சிக்கல்னா அவர் பெரிய கை சிக்கல். அது மாட்டினப்போ உடனே அவருக்கு அவருக்கு அந்த உரிமை இருக்குது.
அவரை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு இவர் வந்து அட்மிட் ஆவார். அப்படி
உடனே seeman தான் வந்தாப்ல. இப்போ கூட லேட்டஸ்டா ஆளுநர் வந்து திராவிடர்கள் திருநர்னு அவரை டிஸ்சார்ஜ் பண்ணுங்க நானே வரேன் அப்படின்னு வந்து நிற்கிறாரு.
என்ன அட்மிட் பண்ணுங்க அப்படின்னு.
இப்போ பாருங்க, seeman ஒரு பிரச்சனை அப்படின்னு உடனே மாரிதாஸ் வந்து நிக்கிறாப்ல.
ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும் இல்லை. அந்த ஆருத்ரா மேட்டரை திசை திருப்புறதுக்கு அவர் என்னெல்லாம் பேசினாருன்னு பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க.
ஆஹ்
அந்த ஆருத்ரா பிரச்சனையை மட்டும் அவர் பேச மாட்டார்.
ம்
ஆக்சுவலா பிஜேபி அலுவலகத்தை போய் முற்றுகிடுறாங்க.
ம் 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 ம்
யாரு? பாதிக்கப்பட்டவர்கள், பணம் இழந்தவங்க. அப்பவும் பேச மாட்டேன்ட்டாரு. இந்த ஆர்கே சுரேஷ்னு ஒருத்தர் இருக்கிறார், ப்ரொடியூசர், ஆக்டர்.
ம் ம் ம்
அவரு இருபது கோடி ரூபா வாங்கியிருக்கிறாரு, ஓப்பனா சொல்லியிருக்கிறாரு. நான் வந்து ரெய்டு வரக்கூடாதுங்கிறதுக்காக வாங்கியிருக்கிறாருன்னு news வருது.
இங்கிட்டு நான் அங்கிட்டு உருட்டுறது, அங்கிட்டு நான் இங்கிட்டு உருட்டுறது.
ஏன் அதை பத்தி பேச?
ம் அதை எப்படி பேச முடியும்?
அதை பத்தி
படியில இருக்கிற எதமனை பத்தி எப்படி பேச முடியும்?
அதான் ஆக்சுவலா யாரு உங்களுக்காக வாதாட வருவாங்களோ அவங்க கரெக்டா வக்கீல்கள் வந்துட்டாங்க.
என்னன்னா இப்ப எனக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னா, சீமான் வந்து கொதிச்செல்றாரு, அது உண்மையா? அதாவது நீ எப்படி என்னைய வந்து பிரிவினைவாதின்னு சொல்லலாம்? எப்பா நீ தமிழ் தேசியம் பேசுற, இந்திய தேசியத்தை நான் எதிர்க்கிறேன்லாம் சொல்ற, நீ இது வரைக்கும் தனித்தமிழ்நாடுன்னு சொன்னதுல எங்களுக்கும் தெரியும், உனக்கு அந்த தம்மு இல்லைன்னு எனக்கு தெரியும். சட்டத்துக்கு உட்பட்டு எப்படிலாம் நீ சமாளிச்சு எப்படி சம்பாதிக்கணுமோ சம்பாதிச்சுட்டு இருக்கிற.
இல்ல இப்போ வாக்குமூலம் கொடுக்குறாருங்க, பிரிவினைவாதம்னு சொல்றல, நான் அப்படி கிடையாது, ஆக்சுவலா சரண்டர் ஆகுறேங்க.
ஆ ஆமா.
நான் வந்து இந்திய அரசியல் அமைப்பை ஏற்றுக்கொண்டு தேர்தலில் நிக்கிறேன்.
ம் ம்
இந்திய தேர்தல் கமிஷன் தான் எனக்கு சின்னம் கொடுத்திருக்குது.
ம் ம்
நான் மக்கள் ஆதரவு பெற்று ஓட்டு வாங்கியிருக்கிறேன். நீங்க தான் எனக்கு அங்கீகாரம், அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறீங்க.
ம் பண்றீங்க. ஆ
நான் இந்திய அரசியல் அமைப்புக்கு விசுவாசமா இருக்கிறேன்னு என்ன போய் நீங்க வந்து பிரிவினைவாதின்னு சொல்லலாமா?
அப்புறம் என்ன அப்புறம் என்னடா உனக்கு ப்ரௌடு மொமெண்ட், புல்லரிக்குது மயிரெறியுதுங்கிற?
இந்தியாவை நான் ஏத்துக்கவே மாட்டேன், இந்தியா வந்து இருந்துச்சா வரலாறுல இருந்துச்சா அப்படிங்கிறது.
டேய் அந்த அந்த கறிக்கஞ்சி பதில் சொல்லு. உன் தலைவன் உன் அண்ணன் இப்படிதான் சொல்லியிருக்கான், உங்க அண்ணனுக்கு நீ என்ன சொல்ல போற சொல்லு. இதுல வேற இவர் இன்னொரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரு, என்னன்னா எஸ்பி அவர்களே யூனிஃபார்மை கலச்சி வச்சுட்டு நீ வா அரசியலுக்கு வா, நம்ம போட்டி போடணுன்ற.
ம்
ஏன்டா யூனிஃபார்மை கலட்டுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது, உன்னால அந்த யூனிஃபார்மை போட முடியுமா? எஸ்பி ரேங்க் அப்படிங்கிறது என்ன ரேங்க், அதுக்கு எவ்வளவு படி படிக்கணும், அதுக்கு எவ்வளவு உழைப்பு உழைக்கணும், அது என்ன நீ நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் மைக்கை பிடிச்சிட்டு அப்படின்னு போடுறதா? அதுக்கு
இல்லைங்க, இல்ல அவர் படிச்சுட்டு வந்திருக்கிறார், அவரை அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறார்.
ம் ம் இல்ல இல்ல சைபர் செக்யூரிட்டி டியூட்டில அவர் தன்னுடைய வேலையை கரெக்டா பண்ணாரு.
வம்புழுத்தது யாரு? சீமானும் அவன் தம்பிகள் தான் வம்புழுத்தாங்க. ஆமா, இங்கேயும் வந்து உங்க உங்ககிட்ட உரண்டைகளுக்கு வரல.
ஆமா
அவர் அவருடைய சம்பந்தப்பட்ட அவருக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பை அவர் பேசிக்கிறார்.
பேசிட்டாரு.
நீ கம்முன்னு இருந்தா பிரச்சனை இல்லை.
ஆ ம் மாட்டி ஆ ம்
இப்போ சொல்லுவாங்கல்ல, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பக்கம் கட்சிக்காரங்க அடிக்கிறாங்க, இன்னொன்னு கட்சியில இருந்து வெளியே போனவங்க அடிக்கிறாங்க, இன்னொன்னு எதிர்கட்சிக்காரங்க அடிக்கிறாங்க, ஆள் ஆளுக்கு சுத்து போடுறாங்க.
ம் அடிக்கிறாங்க. ம் ம் ம்
இப்போ வருண்குமாரையும் நீ இழுத்து விடுற. இப்ப வருவாரு, வந்து அவர் அடுத்த ஆக்சல் இறக்கும் அப்படி.
ம் ஆமா.
ஐயோ ஐயோ,
இப்ப மறுபடியும் வந்து மறுபடியும் ஒரு ஆடியோ இறக்கி விட போறாரு. அவர் தான் இறக்குறாருன்னு எனக்கு தெரியாது.
எனக்கு நமக்கு தெரியாதுங்க, நமக்கு தெரியாத நம்ம பேசக்கூடாதுங்க.
ஆனா ஆமா எனக்கு ஆமா அது உண்மைதான். ஆனா அவங்களுக்கு தெரியும் எங்க ஆடியோ எல்லாம் எப்படி போச்சு, எங்க இருந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னு.
ஆமா, வாண்டடா வண்டியில ஏறுற அப்படி சீமா தேவையில்லாம மாட்டிக்கிறாங்க.
ம் மாட்டிக்கிறாரு.
அவங்களுக்கு என்ன கவலைன்னா, இந்த ஆடியோ மட்டும் எப்படி வெளியே வந்துச்சு, எப்படி வெளியே எப்படியோ வெளியே வந்துருச்சு.
ம் ஆமா இப்ப அந்த கூட்டத்துல நடந்த ஆடியோ வந்ததுதான் பிரச்சனை. ஏன்னா நீங்க ரகசியமா உள்ளே பேசி உள்ளே முடிச்சுக்கணும்.
அவர் நடந்த விஷயத்த
அந்த இந்திக்காரங்களுக்கு என்னடா தெரியும் எங்களை பத்தி? ஏதோ நான் மாட்டுக்கு இந்த பக்கம் ஓரமா என்ன சொல்றது, நான் நான் பாட்டுக்கு
எல்லார்ட்டையும் சிக்க வைக்கிறிய நீ. ஆமா, அடுத்தடுத்து ஐபிஎஸ் வரக்கூடியவர்கள் இளம் தலைமுறைகள் எல்லாம் குறி வைப்பாங்களே.
அவங்களுக்குலாம் இப்ப ஃபோக்கஸ் ஆயிருக்கும்ல, நான் பாட்டுக்கு ஓவரா படல் அடிச்சிட்டு இருந்தேன், முடியல.
ஒருத்தட்ட சண்டை போடுறதுக்கே எங்களுக்கு முடியல, தாவு தீருது.
ஆ
அந்த ஆள் கட்சியவே உடைச்சுட்டான்.
ஆமா. சோ இப்ப வந்து
ஆக்சுவலா அந்த ஆள் உடைக்கல, நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது, நம்ம பேசக்கூடாது.
பேசக்கூடாது. ஆனா ஆனா கரிகஞ்சி நான் மறுபடியும் சொல்றேன், அத்- ஊர்ல இருக்க அத்தனை பேருக்கும் இடி ரைடு எல்லாம் போகுது.
ஆனா ஆடியோஸ் எல்லாம் வெளியே வெளியே வந்துச்சு.
என்னைக்காவது நாம் தமிழ் கட்சிக்கு வந்திருக்கா? வந்துச்சுன்னா அது எதுக்கு வரும்னா, நீ எப்போவாவது எல்லை மீறி போனோம்னு பார்க்கும்போது, டேய் நீ ஏன் அண்டர் கண்ட்ரோல்ல இருக்க, பேசாத,
ஏய் ஆஹ் வீட்டுல வளர்க்குற நாயை வந்து அப்பப்ப கொஞ்சம் அடிச்சு இது பண்றது, அவுத்து அவுத்து விடுறது மட்டும் இல்ல, அப்பப்ப கெட்டி அப்பப்ப கெட்டி வைப்பாங்கல்ல சில நேரங்கள்ல, அது நம்ம ஆளு, நீ அங்க போய் தொல்லை பண்ணாதங்க வா அப்படின்னு போய் கெட்டி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி
அவுத்து விடுவாங்க. மறுபடியும் மறுபடியும் நாய் தான் உதாரணமா கிடைக்கும். ஆஹ் அதான் அது மாதிரி அப்படி வந்ததுதான் அந்த என்ஐஏ. சரியா? இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
சும்மா சும்மா அப்படியே ஒரு பாவலை காட்டுறது.
உடனே அது ஆ இப்போ இந்த மொமெண்டே நீ வந்து இது ஒரு ப்ரௌட் மொமெண்ட் அப்படின்னு உனக்கு நீயே விளம்பரப்படுத்திக்கலாம்னு பாக்குற பத்தியா? நாங்க தான் உண்மையான என்ன சொல்றது தமிழர்களுக்காக.
இதுல கொண்டாடுறதுக்கு இதுல கொண்டாடுறதுக்கு ஒண்ணும் இல்ல ராஜா.
ஆஹ் முடியுது போகுது, அதுதான் உண்மையா இருக்குது.
உங்க கதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடிய போகுது. உங்க அண்ணனுடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாமே எல்லா ராஜதந்திரங்களும் <laughs> தோற்று விட்டன அப்படிவாங்கல்ல.
ம். ஆமா சரி, இது பிரிவினைவாதம் இல்ல அப்படின்னா இல்ல, நாங்க சொல்றோம் நீ உண்மைக்கு பிரிவினைவாதம் தான் பண்ணிட்டு இருக்கேன். நீ எப்படி பிரிவினைவாதம் பண்றேன்னா, தேசத்துக்கு எதிராக பிரிவினைவாதம் இல்ல, தேசம்னா மக்கள், நீ மக்களுக்குள்ள நடுவுல நீ பிரிவினைவாதம் பண்ணிட்டு தான் இருக்கிற இல்லையா சொல்லு. தெலுங்கர்களை நீங்க சாரி அருந்ததிகளை என்ன சொன்ன, நீங்க வந்து வந்தேரிகள் தெலுங்கர்களை அவங்கள்ட்ட போய் சண்டை இழுத்துட்டு இருக்கிற. முதல்ல வந்து முதலியார் அப்படின்னு குழப்பத்தை உருவாக்குற, அப்புறமா தேவேந்திரர்களுக்கும் தேவர்களுக்கும் சவுத்துல வந்து நீ பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு இருக்கிற.
ஆமா,
ஏன்னா அப்புறமா எனது பூர்வக்குடி அப்படின்னு ஆதிக்குடி அப்படின்னு இந்த பக்கம் ஏத்துக்கிட்டு இந்த பக்கம் வன்னியர் வன்னியர்கிட்ட போய் மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் கை கோத்துக்கிற. ஏன்னா தீ வச்சு எழுத்த கொளுத்தினார்ல, நீ கண்டிச்சு பேசணுமா இல்லையா?
ஒண்ணும் இல்லைங்க, தருமபுரியில ஒரு கலவரம்.
அவர்கிட்ட போய் ம்
அண்ணன் என்ன பண்ணணும்? அவர் வந்து யார் தப்பு செஞ்சிருக்காங்களோ அவங்க கண்டிக்கணும்.
ம்
தாக்குதல் நடத்தினது பாமக வன்னியர் சங்கம்.
ம்
தலித்துகள் மீது, நீ சொல்லக்கூடிய ஆதி தமிழ் குடிகள் மீது பாவம் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க, குடிசையை கொளுத்திருக்கிறாங்க, வீடுகளில் வந்து பெட்ரோல் ஊற்றி, அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு, நிறைய அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
புரியல. ம்
அவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்திருக்குல்ல, அதை கண்டிச்சு டாக்டர் ராமதாஸ்ன்னு சொல்ல வேண்டாம், ராமதாஸ்னா சொல்லியிருக்கலாம்ல, மருத்துவர்னா சொல்லி தமிழ் உணர்வுல தமிழ் குடிதாங்கினா சொல்லியிருக்கலாம் இல்லையா?
ம் மருத்துவர்னா சொல்லிக்கலாம், தூ தமிழ் குடி தாங்கினா சொல்லிருக்கலாம். ஆ
அது சொல்லல. பாமக வரல, ராமதாஸ் வரல, உன் வாயில இருந்து காடு வெட்டி குரு பேர் வரல, வன்னியர் சங்கம் வரல, தமிழ் குடிகள் சண்டை போடாதீங்கன்றார்.
ஆ ஆ
நடந்தது ஏங்க, ஒருத்தன் ஒரு கும்பல் ஒரு கும்பல் வந்து ஒரு எளியவனை வந்து அடிச்சு மிதி மீறி மீச்சிட்டு இருக்கிறான்னு வைங்களேன், அங்க போய் என்ன சொல்லணும், ஏன்ப்பா அவனை அடிக்கிறேன்னு கேட்கணும்.
நீ தமிழ் குடிங்கிற வார்த்தையே அயோக்கியத்தனமான வார்த்தை. ம் ம் ம்
அதை தடுத்தா விடணும். ஆம்பளை வீரன்னா தடுத்து விடணும். அங்க போய் ஏன்பா ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்கன்னா, இது ரெண்டு பேரும் நடந்த சண்டையாது ஒன்னா?
அடிக்கிறவனும் அடி வாங்க அடிக்கிறவனும் அடி வாங்கணும்னு ஒன்னா?
அப்படி பேசின ஆளு இவருக்கு தமிழ் குடி மேல அக்கறை, என்ன நடிப்பு நடிக்கிறீங்கப்பா.
ஸோ அவர் எஸ்பி வருண் பேசுனதுல வந்து பிரிவினைவாதம் அப்படின்னா நமக்கு மீனிங் இதுதான்.
சில அவர் தெளிவா சொல்றாருங்க, இவர் தமிழ் இனவாதம்னு சொல்றாங்க.
ஆ
தமிழ் தேசியமும் கிடையாது, தேசிய இன விடுதலையும் கிடையாது, இன விடுதலையும் கிடையாது.
ஆமா, ஆக்சுவலி
இவங்க வந்து எப்படின்னா ஒரு சாதி அரசியல் செய்வாங்க தெரியுமா? ஏன் சாதிக்காரன் அவன் என்ன அயோக்கியத்தனம் பண்ணாலும் அவன் பக்கம் நிற்பான்.
இவங்க இந்திய தேசியத்தை விட்டுருங்க, அவங்க ஐபிஎஸ் இந்தியா அளவுல பேசுறாங்கன்னு வச்சுங்க. இந்திய தேசியில நீ தமிழ் தேசியத்துக்கே விரோதி அப்படிங்கிறது தான் பல பேர் பல மேடையில சொல்லிட்டாங்க.
ஆமாம், உண்மையான தமிழ் தேசியவாதிகள் எல்லாமே சீமான் ஒரு ஃப்ராடுன்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்னு, களத்துல நின்ன போராளிகளும் அவங்களே ஆடியோ போட்டாங்க,
ஆமா, அவங்களும் ஆடியோ விட்டாங்க. அப்புறமா கூட உன் கூட மேடையில நின்ன காளியம்மாவும் அதே ஸ்டேஜ்ல சொல்லிட்டாங்க. எவ்வளோ கஷ்டம்.
பத்து நிமிஷம் பேசுனதுக்கு அப்படின்னு சொல்லி உங்க கட்சிக்காரங்களும் கை விட்டுட்டாங்க.
ஆமா,
ஆக்சுவலா நீ ஒரு ஃப்ராடுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இனி முக்கி மோதி சவால் விட்டு வா வந்து மோதி பாரு, அதெல்லாம் புரோஜனம் இல்லை.
ம் மோதி பாரு.
விஷயம் என்ன அப்படின்னா, நீ ஒரு பிரிவினைவாதி தான், நீ ஒரு இனவாதி தான், மக்கள் விரோதி தான் அப்படிங்கிறது தான் உங்க கட்சிக்காரங்களே சொல்ற உண்மை.
ம் ம் அப்புறமா இதுல வந்து அவர் சொல்லியிருக்காரு எஸ்பி வருண் இன்னொரு ஒரு விஷயம் முக்கியமான விஷயம், ஃபார்ட்டின் சி அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற. ஃபார்ட்டின் சி அப்படின்னா என்னது அப்படின்னா Indian cyber crime coordination centre, C C C cyber crime coordination centre. இந்த சி இந்த ஃபார்ட்டின் சியை தான் நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி இவங்களெல்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. ஏன்னா இது இது வந்து உலக அளவில் இது தொடர்பும் வச்சிருக்குது, இந்த நாட்டோடு இந்த அந்த நாட்டோடு. இப்போ உலக நாடுகள்ல இருந்து வெளிநாட்டுல இருந்தெல்லாம் பணம் வருதுலாம் நம்ம சாட்டை துரைமுருகன் இப்போ இதெல்லாம் கவனிக்க சொல்லி தான் அவர் இம்ப்ளிமெண்ட் கொடுக்காரு. ஆக மொத்தம் அதாவது தமிழ்நாட்டு லெவல்ல இருந்த சாட்டை சீமான் ஆஹ் இவங்களை அப்படியே நேஷனல் லெவல்ல கொண்டு போய் வச்சு நேஷனல் லெவல்ல இருக்கிறவங்கள்ட்ட ஐயா இவங்க கொஞ்சம் இன்டர்நேஷனல் லெவல்லையும் பாருங்க, இவங்க இன்டர்நேஷனல் ஃப்ராடுங்க, இன்டர்நேஷனல் லெவல்ல சைபர் கிரைம் பண்றவங்கன்னு இழுத்து விட்டுருக்காப்ல, கோத்து விட்டுருக்காப்ல.
மணி லாண்டரிங் பண்றாங்கன்றாரு.
ஆக இதற்குண்டான முடிவு விரைவில் வருகிறதோ இல்லையோ கட்சிக்காரங்களே புரிஞ்சுக்கிட்டு பல பேர் வெளியில வந்துட்டு இருக்காங்க. நேத்தி கூட ஒரு இன்னைக்கு கூட ஒரு நிர்வாகி ஒருத்தர் வெளியில வந்துட்டாரு.
ஆமா ஆமா ஆமா.
சரிங்களா? சோ வெகு விரைவில் இதோட முடிவை நாம காணலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணனுடைய ஸ்ட்ராட்டஜியும் பார்க்க தான் போறோம்.
ஸ்ட்ராட்டஜி வந்து அண்ணன் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தூங்கி எந்திரிச்சு ஸ்ட்ராட்டஜி ஆரம்பிக்க முன்னாடி அவர் தூக்கத்திலேயே புதைச்சிற மாதிரி தான் இருக்குது. இதோட முடிச்சுக்கலாம்.
ஓகே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.